Nee naan kadhal சீரியலில் அடுத்து வர எபிசோடில் கிருஷ்ணா ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா நம்ம அபிக்கு வந்தால் அவர் தான் முதல்ல விஷ் பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அது நடக்கலை. அபியும் ராகவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தா அஞ்சலி இருந்துட்டு, ஏங்க நீங்கள் எதுவும் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், நான் என்ன பேசிகிட்டே இருக்கிறதுக்கு லூஸா, எப்போ பாரு பேசிட்டு சிரிச்சுட்டே இருக்கணும், எனக்கு என்ன இதுவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தப்படுறாங்க. பிள்ளைத்தாச்சி பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படி அவங்கக்கிட்ட பேசுகிறீங்க, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் வந்து கேட்கவும், ஆமாண்டா அப்படி தான் பேசுவேன், என்ன பண்ண முடியும் உன்னால், என்ன பண்ணுவனா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட சண்டைக்கு போய் நிற்கிறாங்க. அஞ்சலி இருந்துட்டு, ஆகாஷ் வேண்டாம் ப்ளீஸ், அவருக்கு ஏற்கனவே நிறைய டென்ஷன் இருக்குது, அவர் தான் இப்போ தான் எல்லா பிரச்சனையும் தாண்டி கொஞ்சம் பழையபடி வந்துட்டு இருந்தார், மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்னால் அது தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் சொல்லவும், ராகவ் இருந்துட்டு அக்காவுக்கும் இல்லை அக்கா வயிற்றுல வந்துட்டுருக்கிற குழந்தைக்கோ ஏதாவது ஒன்றாச்சுன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, ஆகாஷ் நீ கொஞ்சம் பொறுமையாக இரு அப்படின்ற மாதிரி ஆகாஷை வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே பாருங்க, நான் உங்களை பொறுமையாக பார்த்துட்ருக்கேன்னா அதுக்கு காரணமே என் அக்காவும் வயிற்றுல வளர்ந்துட்டுருக்கிற இந்த குழந்தைய மட்டும், அவங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உங்களை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ராகவ் வந்து சொல்லிடுறாங்க. அதோட இன்னைக்கான promo முடிச்சிருக்காங்க.